என் அன்பு குழந்தையே, மற்றவர்களை சிரிக்க வைப்பதற்கும் சந்தோஷப்படுத்துவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. சிரிக்க வைப்பது எளிது, ஆனால் சந்தோஷப்படுத்துவது கடினம் அல்லவா? அப்படி என் குழந்தையான உன்னை சந்தோஷப்படுத்தத்தான் உன் வீடு தேடி வந்துள்ளேன். கஷ்டமோ சந்தோஷமோ, இன்பமோ துன்பமோ, எது வந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் என்னை மறவாமல் அப்பா பெருமாளே என்று என்னிடம் தானே முதலில் ஓடி வந்து சொன்னாய். இதோ உனக்கான நல்லதை நான் செய்து கொடுக்காமல் வேறு யார் செய்வார்கள்? ஒரு பிள்ளைக்கு பெற்ற தந்தைதானே எல்லா விஷயத்திலும் முதலில் வந்து நிற்பார். அப்படித்தான் போராட்டங்கள் நிறைந்த உன்னுடைய வாழ்க்கையிலும் போராட்டங்களை முடித்து வைத்து உனக்கு வெற்றியை அறிவிக்கப் போகின்றேன். எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, சிறந்த உனது சிந்தனையாலும் உன்னுடைய உயர்ந்த நல்ல குணத்தாலும் அத்தனையையும் மாற்றி அமைக்க முடியும் என்பதை நீ மறவாதே. உன்னுடைய நல்ல எண்ணத்திற்கும் நம்பிக்கையான உனது குணத்திற்குமாகவே இப்போது உன்னுடைய வீடு தேடி வந்து உனக்கு என்னுடைய அருள் பாலிக்க செய்ய போகின்றேன். காற்றில் பறக்கும் ஒரு துணியானது எவ்வாறு காற்றிற்கு ஏற்ப அதன் திசையை மாற்றி மாற்றி பறக்குமோ அப்படி நீ பறக்க வேண்டாம். ஏனென்றால் காற்றின் திசை மாறும்போது அது முட்செடியில் சிக்கி பறக்க இயலாமல் கிழிந்துவிடும். எனதன்பு குழந்தையான நீ எப்பொழுதும் நேர்மையான நல்ல வழியில் சென்றால் உனக்கு பின்னாலேயே உனக்கு துணையாக நானும் வந்து உன்னுடைய விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றிக் கொடுக்க சித்தமாக உள்ளேன். இறந்த காலமும் எதிர்காலமும் உன்னுடைய கைவசத்தில் இல்லைதானே? கடந்த காலத்தில் நடந்து முடிந்ததை உன்னால் மாற்ற முடியாது. எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை நீ அறியவும் மாட்டாய். அதை உன்னால் மாற்றியமைக்கவும் முடியாது. ஆனால் நிஜமான இந்த நிகழ்காலத்தில் நடக்கும் விஷயங்களை உன்னால் மாற்றியமைக்க முடியும் தானே? எது உனக்கு தேவையில்லாததோ அதை ஒதுக்கி வை. எது உனக்கு விருப்பமானதோ அதை நல்ல வழியில் நேர்மையாக செய்ய பழகு. நிலா இல்லாத வானம் எப்போதும் யாரையும் கவர்வது கிடையாதுதான். அதே போல உண்மையான அன்பு இல்லாத இதயத்தை நானும் விரும்புவதில்லை. எனதன்பு குழந்தையான நீ உண்மையான அன்போடும் பாசத்தோடும் பக்தியோடும் இருப்பதால் தான் உன் வீடு தேடி நானே வந்திருக்கின்றேன். உனக்கு சொந்தமானது எதுவுமே உன்னை விட்டு எங்கும் போகாது. கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு என் செல்லமே. எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் எல்லாமே ஒரு நாள் சரியாகிவிடும் என்ற உண்மையை உணர்ந்து கொள். இன்று முதல் உன்னுடைய வீடு தேடி வந்து நானே உனக்கு நிரந்தர வெளிச்சமாக இருந்து சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்தருளப் போகின்றேன். விரைவில் உன்னுடைய மனம் மகிழக்கூடிய நல்ல செய்தியும் உன் வீடு தேடி வரும். அதை கேட்டு உன்னுடைய உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையப் போகின்றது. அழாதே என் குழந்தையே, உன்னுடைய கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
என் கண்ணுக்குள் அல்லவா உன்னை வைத்து நான் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். கண்ணீர் விடுவதை விட்டுவிட்டு என் மீது முழு நம்பிக்கை வை. நடந்ததையெல்லாம் நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்ட காலமெல்லாம் முடிந்துவிட்டது. இனி நான் உனக்கு கொடுக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க தயாராக இரு. உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் ஒரு நிமிடம் என்னை மனதிற்குள் நினைத்துக்கொள். உன்னுடைய Perumal உனக்காக எல்லாவற்றையும் சரி செய்வேன் என்று என்னை நம்பு. உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் கடந்து நீ நிம்மதி பெறுவாய் என் செல்லமே. உனக்காக நான் இருக்கின்றேன் தானே. நிச்சயம் உன்னுடைய மனக்குழப்பங்களை மாற்றி உன்னை மனமகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் ஒருபோதும் வீண் போகாது. நம்பிக்கையோடு காத்திருந்தால் உனக்கான நல்லது நடக்கும். உன் வீட்டிற்குள் நான் காலடி எடுத்து வைத்த இந்த நொடி முதலே உனக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது. உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் மறைந்து நீ சந்தோஷமாக வாழப் போகின்றாய். உன் இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது என் செல்லமே. இனி உன்னுடைய வாழ்வில் எல்லாம் சுகமே. உந்தன் சிக்கலான காலம் முடிந்து போய் பிரச்சனைகளும் பாடாய்படுத்தும் துன்பங்களும் நிறைந்த காலமெல்லாம் முடிந்து போய் நீ எதிர்பாராத இன்பம் மிகுந்த சந்தோஷ வாழ்க்கையை வாழப் போகின்றாய். அதற்கு தயாராக இரு. இனியும் நீ கலங்கி நிற்க அவசியமில்லை. நீ நினைத்த காரியம் நடக்கப் போகின்றது தானே. பிறகு நீ எதற்காக வருந்துகின்றாய்? உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உனக்கு நல்லதே நடக்கும். நடக்குமா என்ற எண்ணத்தை மட்டும் உன்னுடைய மனதிற்குள் நீக்கிவிடு என் செல்லமே. நடக்கும் என்ற சொல்லிற்கு உரியவன் தான் நான். நீ எதற்காகவும் கண் கலங்கக்கூடாது. நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, நீ யாரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாயோ அவர்கள் உனக்கு எந்த உதவியையும் செய்ய போவதில்லை என்பதை உணர்த்தவே உன்னுடைய அப்பா நான் வந்திருக்கிறேன். உன்னுடைய அப்பா சொல்வதை கேட்க தயாராக இரு. உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் மறந்துவிடு. உன்னுடைய வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. போலியான உறவுகளை நம்பி பொருளையும் நிம்மதியையும் இழந்து விட்டாய். நடந்ததையே நினைத்து நினைத்து வருந்திக் கொண்டிருக்கின்றாய். தேவையில்லாத விஷயங்களை நினைத்து கலங்கிக் கொண்டிருப்பதை விட்டுவிட்டு இப்போதைக்கு உன்னுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை பற்றி மட்டுமே யோசி. உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய பொறுப்பு என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை வெகு விரைவில் சரியாகிவிடும். நம்பிக்கையோடு இரு. அனைத்தும் ஒரு நாள் மாறும். எப்பொழுதும் நீ நல்லதை மட்டுமே நினைத்து செயல்படு. அதன் பிறகு உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் குழந்தையே, உன்னுடைய கர்மாக்கள் இன்னும் முடியவில்லை என்பதையே நினைத்து நினைத்து உன்னுடைய உடல்நிலையை சரியாக கவனிக்காமல் சரியாக சாப்பிடாமல் எப்பொழுதுமே அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். நான் எப்பொழுதும் உன்னிடம் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். நீ எப்போதும் சிரித்த முகத்தோடு தாமரை பூவை போன்று பூத்து குலுங்கி புன்னகையோடு இருக்க வேண்டும் என்பதுதான். உன்னுடைய சந்தோஷமே என்னுடைய சந்தோஷம் என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் என்னுடைய கண் பார்வையிலேயே நடக்கின்றது என்பதை என்றும் மறவாதே. என்னை மீறி உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது என் தங்கமே. உனக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் உன்னுடைய அப்பா மீது வைத்துள்ள நம்பிக்கையை இழக்காதே என் செல்லமே. நீ என்னுடைய செல்ல பிள்ளை. உன்னை நான் ஒரு காலமும் கஷ்டப்பட விட மாட்டேன். அழுது புலம்பியது எல்லாம் போதும். நம்பிக்கை ஒன்றே வெற்றிக்கான முதல் படி. இதை என்றும் மறவாதே. நம்பிக்கையோடு காத்திருந்தால் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன்னுடைய தந்தையை நீ நேசிப்பது உண்மையானால் உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் என்றும் இழக்காதே. உன்னுடைய நம்பிக்கையை இழக்காமல் உன்னுடைய இலக்கை நோக்கி நீ பயணித்துக் கொண்டே இருந்தால் நிச்சயமாக உன்னுடைய இலக்கை நீ அடைவாய். இது உன்னுடைய அப்பாவின் சத்திய வாக்காகும். சோதனையின் உச்சக்கட்டத்தில் தான் உன்னுடைய வாழ்க்கைக்கான முதற்படி ஆரம்பமாகும் என்பதை என்றும் மறவாதே. அதனால் அந்த படியில் போய் திரும்பி வந்துவிட்டால் உன்னுடைய இலக்கை நீ நெருங்கிய கட்டத்தில் தோற்றவனாவாய். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் சோதனைக்கு மேல் சோதனை, கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் வந்து கொண்டே இருக்கிறது என்றால் நீ உன்னுடைய வாழ்க்கை.